Hi friends, welcome to Gowri Farm. நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வீடியோவில் காமிக்கிற இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு வந்து வத்தக்கறவை, மூணு மாதம் சினையாக இருக்குது. இப்போது வந்து காலையில் ரெண்டு லிட்ரு, மாலை நேரத்தில் வந்து ஒரு லிட்ரு, ஆக மொத்தம் மூணு லிட்ரு மாடு வந்து பால் கறக்குது. இது வந்து சுழி வந்து சுத்த சுழி தான். மாடு வந்து லட்சமான மாடாக தான் இருக்குது. மாடு ம மடிக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் அழகாக தான் இருக்குது. இந்த மாடு வந்து ரேட் இன்னும் சொல்லலை. டிஸ்பிளேல ஷோ ஆகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், ரேட் என்னன்னு சொல்லி பேசிக்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இருக்குது. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் நியர்பையில் இருக்கிறவங்க இந்த மாடு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்ம பேசிக்கலாம். ஊசி போட்டாச்சு, ஊசி போட்டு நம்ம கன்ஃபார்மும் பண்ணியாச்சு. மாடு மூணு மாதம் சனை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மாடை சுற்றியும் காட்டுறேன். நம்ம சேனலில் இப்போ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் எந்த வீடியோ போடலான்னு சொல்லி நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மாடு வந்து ரெகுலராக சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.